வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
இது ஆடு ஏதோ கொடுக்கணுன்னீங்களா?
தான் கொடுக்கணும்.
ஒரு ஏழு ரூபான்னா கொடுக்குறீங்களா?
எட்டு ரூபாய் குறைஞ்சு கிடையாது.
எட்டு ரூபாய்க்கு குறைஞ்ச கிடையாதா?
ம், எட்டு ரூபாய் குறைஞ்சு கிடையாது.
குறைக்க மாட்டீங்க?
குறைக்கிற வாய்ப்பு இல்லை.
சரி விடுங்க, வேற இடம் பார்க்குறேண்ணா. சரி வர்றேண்ணே.
சரி பாருங்க.
ஆ, நம்ம செட்டும் எல்லாட்டையும் வியாபாரி எல்லாட்டையும் சொல்லிட்டு ஆ ஏழு ரூபாய்க்கு யாரும் வரக்கூடாது. ஏழு ரூபாய்க்குள்ளே தான் பூரா பேர் ரேட்டு கேட்கணும். நான் சாயந்தரம் அந்த கிடாவை ஓட்டிட்டு போய் ஆகணும். அது மாதிரி கரெக்ட் பண்ணி பேசி விட்ருங்க. நான் சாயந்தரம் அவர் அவரை போய் பார்க்கறதுக்குள்ள நீங்கள் இதெல்லாம் எனக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்துடணும். நம்ம குரூப்பில் உள்ள எல்லா வியாபாரிகளுக்கும் ஆட்டு வியாபாரி எல்லாருக்கும் தகவலை சொல்லிவிடு.
A few moments later.
நீங்கள் கிடா கொடுக்குறேன்னு சொன்னாங்களா?
இந்த கிடா நம்ம கொடுக்கணும்.
இந்த கிடா தானா?
இந்த கிடா தான்.
எவ்வளோதுண்ணா?
எட்டு ரூபாய்க்கு கொஞ்சம் கொடுக்க வரல.
ஒரு ஆறு ஐநூறுனா முடிச்சிருப்போண்ணா.
முடிக்காது, வாய்ப்பு இல்லை.
சரிண்ணா, நான் பார்த்துட்டு வரேண்ணா.
சரி பார்த்துவாங்க பார்த்து.
A few moments later.
இல்லை, நானும் ஃபைனலாக எட்டு ரூபாய் குறைஞ்சு ஏழு ஐநூறுக்கும் அவன் கேட்டு பார்த்துட்டாப்ல. ஏழுலேருந்து ஏழு ஐநூறும் கேட்டாப்ல.
அண்ணா அது ஆறு ஐநூறுக்கு மேலே போகாது. ஃபைனலாக ஆறு ஐநூறு சொல்கிறேன்.
அப்போ கரெக்டாக தம்பி, நான் ரெண்டாலும் சென்று பார்த்துட்டு அப்புறம்
அண்ணா இப்போ சொன்னீங்கன்னா வண்டியில் எடுத்து போட்டு கொண்டு போடுவேன்.
இல்லை இல்லை, கம்மி பண்ணி கொடுக்குற மாதிரி வாய்ப்பு இல்லை தம்பி. இப்போ
சரிண்ணா, என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குல்ல?
ஆ, இருக்கு இருக்கு.
அப்புறம் கொடுக்குற மாதிரி தான் போன் அடிங்கண்ணா.
கால் பண்ணுறேன்.
ஆ.
ஆ சரி.
A few moments later.
அண்ணா
அப்புறம் வாங்க.
அந்த ஒரு எங்கள் கமல் வீட்லேயும் அமலம் வீட்லேயும் ஒரு கிடா வாங்கினேன்.
சரி.
நான் பத்து பன்னெண்டு ரூபா வாங்கினேன்.
சரி.
நல்லா பதினஞ்சு பதினஞ்சு கிலோ இருக்கும் வாங்கினேன். இப்போ லோட் ஆட்டோ வருது.
சரி.
சுரேஷ் ஆட்டோ தான் வர சொன்னேன். பயிரவர் சுரேஷ் ஏத்துறதுக்கு வர்றான்.
ஆ ஆ.
நீங்க என்னன்னு சொன்னீங்கன்னா அதை விட சேர்த்து ஏற்றிட்டு விடுவேன். ஏன் போட்டு இழுத்துக்கிட்டு?
அதான் சொன்னேன்னே உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிவிட்டேன். சரி இப்போ கொஞ்சம் சேர்த்து விடுங்களேன், ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்துருங்களேன்.
உங்களுக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம்.
ஆ.
இரநூறு சேர்த்து ஏழு இரநூறு கொடுத்துட்றேன். இந்த வண்டி வந்தோடனே ஏற்றி விடுங்க. டிரைவர்கிட்ட சொல்லி பணத்தை கொடுத்துட சொல்கிறேன். நான் டிரைவர் வர சொல்கிறேன்.
சரி, அப்புறம் நீங்களும் கேட்டீங்க ரெண்டு தடவை.
சரிண்ணே, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நிற்காது. ஒரு இரநூறு முந்நூறு தான் நிற்கும்.
சரி எடுத்து ஆ வாங்க.
வரட்டுமாண்ணே?
A few moments later.
Kilo எழுநூறுவா தானே கறி. கோயிலுக்கு வாங்குற நீங்கள் என்ன எடை போட்டு வாங்க முடியும்? ஐநாறு கோயிலுக்கு வாங்குற நீங்கள் அது நல்லா இருக்குமா? கோயிலுக்கு ஒரு கிடா வாங்கும் போது எடை போட்டு வாங்கினா அது நியாயமாக சொல்லியிருக்குன்னு வந்து பாருங்க, அருமையாக இருக்கும். பன்னெண்டு கிலோ இருக்கும். ஒரு பதினோரு ரூபா கொடுத்துட்டு ஓட்டிங்கண்ணா. ஆ வாங்க, வீட்டில் தானே கட்டி கிடக்கு. வாங்க வாங்க, உடனே ஓட்டிடுறோம். ஹலோ எப்பாடே, அந்த கிடா விற்று போச்சு. நம்ம ஆட்டு வியாபாரி யூனிவர்சிட்டியில் வந்து யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் கமிஷன் உண்டு. யார் யார் அங்கே விலை கேட்க போனீங்க? விலை கேட்க போன எல்லாருக்கும் கமிஷன் உண்டு. காலைல டீ கடையில் வாங்கிக்கிங்க.
Technologia. Technologia. Technologia.
Huh?